ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க மக்களே வாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு உலக உத்தமி அரோரா அவர்கள் தான் வயிற்றுக்கும் ஜானுக்கும் வந்து அடிச்சு அடிச்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி கதர்னது இன்னைக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பிக் பாஸ் லைவ்ல வந்து நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, இவங்க பண்ணுறதெல்லாம் ஒரு காதலா அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அது யாரை பற்றி, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயினை நெக்லஸ் எங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லி தேட வர்றப்ப அரோரா பெட்டுக்கிட்ட வந்து தேடிட்டு இருக்கா. அப்போ ஒரு ஐடி கார்டு கிடைக்குது. அந்த ஐடி கார்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஏய் இதுக்கு தோண்ட தோண்ட என்ன நிறைய கிடைக்கும் போலே அப்படின்னோடனே, ஏய் என் பர்சனை தொடுறதுக்கு நீ யாரு, என்ன அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சிட்டிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஸோ கோவம் வந்த உடனே அவ பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறா. அதாவது எப்படி பேசுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணுற மாதிரியே, இப்படிலாம் இருக்குது, நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, ஆபாச குறியீடுலாம் காட்டுறியே அப்படின்ற மாதிரி ஆபாச குறியீடு இருந்து எடுத்து அரோரா பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேச பேச அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு காட்டிட்டு தான் இருந்தாங்க அரோரா. இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது, எதுவும் வந்து அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ஒரு விஷயம் சொன்னா, உன் மேலதான் அவனுக்கு அதாவது நீ அவன் மேலே ஃபீலிங்ஸ் வச்சிருந்தியாம்ல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அரோராக்கு பொல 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 அழுகு வந்துருது. உடனே ஆதிரை வந்து கொஞ்சம் கன்சோல் பண்ணி விடு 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 அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா உட்காந்து அப்படின்னு. அப்போ நம்ம கம்மு மாமா உள்ள என்ட்ரியா என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம பார்வதியை கட்டி பிடிச்சி என்னடா அப்படின்றாரு. இல்லடா சும்மா சின்ன பிரச்சனை, நான் பேசிட்டு வரேன் டார்லிங் அப்படின்னு சொன்னோடனே, பேபி ஓகே பேபி நீ பாரு அப்படின்னு சொல்லி தலையை நல்லா பொம்மரியன் நாய் மாதிரி கிது கிது கிதுன்னு ஆட்டி விட்டு அவன் மாதிரி கிளம்பிட்டான். இதை பார்த்த ஆபாச குறியீடு அரோரா என்ன பண்றா அப்படின்னா, ஐயோ நம்ம உலக உத்தமி நீங்க வந்து ஃபேம் பண்ணியிருக்கோமே, நம்மளை போட்டு ஜல்லி ஜல்லியா நொறுக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடுற மாதிரி வெளியே போய் ஓடுறான். வெளியே போனால் ஒரு தெருநாய் வந்து உட்காந்துருக்கு. அதுதான் வந்து FJ அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து இப்போ எல்லார்கிட்டையும் போய் போட்டுச்சு. ஆதிரை செருப்பில் அடிச்சிட்டா, பியானா வந்து பக்கத்தில் போக மாட்டேன் போடா நாயே அப்படின்ட்டா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் யார் பக்கமும் போகாமல் உட்காந்துட்டு இருக்கப்ப அவன் வாண்டடா ஒரு பீஸ் வந்து உள்ள இறங்கும் போது அவன் சாப்பிடாம இருப்பானா, வந்தோடனே பிடிச்சி முத்தம் கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், என்னடா டார்லிங் அப்படின்ற மாதிரி கேட்டவொடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா வா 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 அப்படின்றான். உள்ள குலைச்சாலும் அந்த மாதிரி வெளியே வந்து வா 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 அப்படி குலைக்கிறான். நம்மளும் பார்த்துட்டு எதுக்கு இவ இப்படி குலைக்கிறா, ஒருவேளை நாயகி கடிச்சிருச்சான்னு பார்த்தா பார்வதி அடிச்ச அடியில இவ வந்து பைத்தியமே ஆயிட்டா அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுவும் வெளியே உட்காந்துக்கிட்டு நான் எவ்வளவு உத்தமி தெரியுமா, இவங்க பண்றது என்ன தெரியுமா அப்படின்னு, நீ பண்றதே ஒரு இத்து போனது, இதுங்க பண்றது வேற, அது விஷயம், அதுவும் வந்து ஒரு கேடு கெட்டத்தனம் தான். பட் நீ பண்றது உலக உத்தமின்னு சொல்லிட்டு வெளியே போய் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஏர்ன் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கு, நீ பேசலாமா அதை பற்றி, அவங்க கன்றாவியா இருக்காங்கன்ட்டு. நீயே முதல் ஒழுங்காக இருந்தால் தான் முதல் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீ தகுதியான ஆள். நீயே வந்து கண்டவன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சேட் பண்ணி கால் பண்ணி சப்ஸ்கிரைபர் சொல்லி சம்பாதிக்கிற ஆள். உனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து வெளியே வந்து எத்தனை பேர் இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோ கேடு கட்டத்தானே நீ பண்ணிட்டு இருக்கங்கிறது தெரியும். அதை விட்டு என்னமோ வந்து உலக உத்தமி மாதிரியும், நான் வந்து பார்த்தீங்கன்னா படிதாண்டா பத்தினி மாதிரியும் இந்த அம்மா வந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அதாவது இவங்க பண்ணுறது வந்து கன்றாவி காதல், இவங்க பண்ணுறது காதலே இல்லை, இவன்லாம் ஒரு ஆளா, மன்மதனா அவன், இவன் என்ன மன்மத குஞ்சு நினைக்கிறானா, இவனை வந்து என்ன பண்ணுறது, இவன் லேடி கெட்டப்பில் முதல்ல இருந்தானே நான் பார்த்துருக்க கூட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு நீ இப்போ டென்ஷன் ஆகி உன்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுற, இந்த மாதிரி நீ அழுதுட்டு இருந்தா பாரு உன்னை பாப்பா, அப்பா அவ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் எஸ்ஜே சூர்யா மாதிரி டிட்டன் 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 டின் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்த்து அப்படியே ரசிப்பா. அப்போ உன் பலூன் வந்து பார்த்தீங்கன்னா காற்று முடி விட்ட மாதிரி ஆயிரும். அதனால நீ என்ன பண்ற, எதுவும் பண்ணாத அப்படியே இரு அப்படின்னு சொல்றான். இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கமருதி வந்து ஊன்ட்டான் உள்ள வந்து பார்வதியை. அது இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் பிடுங்கின பலூன் மாதிரி புஸ்ன்னு போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வெளியே உட்காந்துருக்கா. இவங்க யார பிரிவீங்களா, அவங்க இவங்க ஏன்டா அப்படி பண்றாங்க, எனக்கு என்னமோ ஃபீலிங்ஸ் இருக்கா. உடனே காணாம சொல்லிட்டாரு, அப்ப எதுக்கு அழுத, அப்ப எதுக்கு நீ அழுத, டண்டனக்கா ரணக்கனக்கான்ட்டார். இல்ல அது எனக்கு ஃப்ரெண்டு ஃபீலிங்னால தான் அழுத, மாட்டிக்கிட்டா பாரதி கிட்ட உள்ள மாட்டிக்கிட்டா, இங்க வெளியே மாட்டிக்கிட்டா, ஃப்ரெண்டுனால தான் அழுதேன் அப்படின்னு. ஃப்ரெண்டுக்கு இப்படி அழுவாங்க அப்படின்ட்டாரு காணா வினோத். உடனே ஐயோ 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 பாட்டில் அடிச்சுட்டு புடமா விழுந்துருச்சு நடு வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறான். அப்போது நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி தானே அப்போ பாருக்கு இருந்திருக்கும். இத்தனைக்கும் உனக்கு ஃபீலிங் இல்லைன்ற ஃப்ரெண்டுக்கே உனக்கு இவ்வளோ மண்டே அடிச்சுக்கிறியே, திருநாயின்ற, அவனை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுறதுன்ற, கன்றாவி காதல்ன்ற, இவ்வளோ வார்த்தையை விடுறியே, பீப் 4-5 பீப் விடுற, அப்போது அவள் லவ் பண்ணுறா, அந்த ஃபீலிங்ஸ் வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிறாள்ல, அப்போ அவளுக்கு எவ்வளோ எரிஞ்சிருக்கும். அதை கொஞ்சமாச்சு நீங்கள் கன்சிடர் பண்ணீங்களா? ஆபாச குறியீடு அரோரா அரோகரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சா? அதுக்கு தான் சொல்றது, வந்தோமா கேம் ஆடணுமா கரெக்டாக போனோமான்னு இருக்கணும். அதை வந்து துஷாரோட வாழ்க்கையை நீ அழிச்சல, அதுக்கு தான் உனக்கு ரிவீட்டு கட்டி அடிக்கிறேன் ஆண்டவன், சரியா? அதனால கூடிய விரைவில் அந்த பலூனில் காத்தை பிடுங்கி விட்டு கீழே கிருட்டு கிருட்டு என்று அடித்து அதை விரட்டி அடிக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு இஷ்யூவாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம சொல்லுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.